Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு டக்குன்னு ஒரு சுவையான ஹெல்த்தியான lunch box recipe நம்ம எப்படி பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருப்போம். உங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி, எல்லாருக்கும் பிடிச்சது தான், ஆனால் யம்மியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு புதினா இலைகளை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியெலாம் வடிச்சிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா குழந்தைங்களுக்குங்கிறதுக்காண்டி காரம் கம்மியாக இருக்கணும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு இல்லைனா ஏழு பூண்டு பற்கள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து மையாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பாஸ்மதி ரைஸ் வந்து நான் வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி தான் வடிக்கணும்னு இல்லை, வீட்டில் நீங்கள் என்ன சாதம் வேணாலும் ரொம்ப குழையாமல் கொஞ்சம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு வடித்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு, ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளிட்டு போட்டுக்கலாம். அது ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். ஒரு ஆறுலேருந்து ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி இல்லைன்னா வேர்க்கடலை கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி அளவுக்கான பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா அந்த பருப்பு ஐட்டம்லாம் நல்லா பொரியணும், நல்லா செவந்து வரணும். அப்போ தான் அந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ வெங்காயமும் கொஞ்சம் நல்லா பாதி அளவுக்கு நல்லா வதங்கணும். அந்தளவுக்கு நீங்கள் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தான் நம்ம அரைச்சி வச்சுருந்த நம்மளோட புதினா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து கழுவிட்டுலாம் சேர்க்கக்கூடாது. கை வச்சு நல்லா சுத்தமாக எடுத்து நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசமெல்லாம் போயிட்டு நல்லா கொதிச்சு வரணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா அந்த புதினாவோட ஸ்மெல்லே போயிடும். அதனால அதனால் கொஞ்சம் மட்டும்தான் நம்ம கொதிக்க விடணும். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்தில் நான் ஆல்ரெடி உப்பு சேர்த்து வடிச்சிருக்கேன், நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் சப்போஸ் வடிச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு சா கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்தளவுக்கு நல்லா கொஞ்சம் கொதிச்சிருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாதத்தை இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இது பாஸ்மதி ரைஸில் ப அந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைங்களுக்கு இன்னும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து ரைஸ் எப்படி இருந்தாலும் டேஸ்ட்டு தான் ரொம்ப வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வீட்டில் உள்ள ரைஸையுமே நீங்கள் வந்து ரொம்ப குழைய விடாமல் நம்ம வந்து வெரைட்டி ரைஸ்லாம் செய்வோம்ல, அந்தளவுக்கு நீங்கள் வடிச்சிட்டு கலந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம் இந்த புதினா சாதம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு புளிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும்னா ஒரு அஞ்சாறு ட்ராப் மட்டும் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேக் பண்ணி கொடுத்துடலாம். காலைல சாப்பிட்றதுக்கும் சரி, நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கும் சரி, ரொம்ப வந்து ஹெல்த்தியான சாதம் தான் இந்த புதினா சாதம். ஈஸியாகவும் பண்ணிடலாம், ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை பாருங்கள். Okay, bye.